தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். இவர்கள் ராகுவின் பிள்ளைகள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை பிறருக்கு போலியாக எளிதாக தோன்றினாலும் உள்ளுக்குள் நிறைய சோதனைகள் இருக்கும். நான்காம் தேதியில் பிறந்தவர்களின் மனம் ஆழமானது. அவர்களின் சிந்தனை வித்தியாசமானது. அவர்களின் நடை வழக்கமானது அல்ல. அவர்கள் எதை செய்தாலும் அந்த வழி வேறுபட்டதாக இருக்கும். சிலர் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. சிலர் இவர்களை பற்றி குழப்பப்படுவார்கள். ஆனால் இவர்களே தங்களை நம்புவார்கள். அந்த நம்பிக்கையால் தான் இவர்களின் வாழ்வின் தீ எரிந்து கொண்டே இருக்கும். நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வை தாங்களே வடிவமைப்பவர்கள். அவர்களுக்கு யாரின் ஆதரவும் பெரிதாக கிடைக்காது. அவர்கள் சிறு வயதிலிருந்தே தங்களை நிலைநிறுத்த கற்றுக்கொள்வார்கள். அவர்களிடம் கடுமையான உழைப்பும் உறுதியும் இருக்கும். அவர்கள் முயற்சி செய்வது வேறுபட்ட வழிகளில்தான். அவர்களின் சிந்தனை ஒரு சாதாரண மனுஷனின் சிந்தனை அல்ல. அவர்கள் பிறர் போல் நடப்பதில்லை. தங்களுக்கே ஒரு பாதை உருவாக்குவார்கள். நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் நேர்மையாக இருப்பார்கள். அவர்களுக்கு பொய் பிடிக்காது, மாயம் பிடிக்காது. அவர்கள் எப்போதும் உண்மையை பேசுவார்கள். அதனால் சிலர் இவர்களை கடுமையானவர் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களின் உள்ளம் தூய்மையானது. அவர்கள் பிறருக்காக தியாகம் செய்யும் மனம் கொண்டவர்கள். ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் வெளியில் கல்லை போல தோன்றினாலும் உள்ளுக்குள் மென்மையான மனம் கொண்டவர்கள். நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் முயற்சி செய்யும் போது எதையும் அரைமனசுடன் செய்ய மாட்டார்கள். அவர்கள் முழு மனத்தோடு உழைப்பார்கள். அவர்களுக்கு எந்த பணியையும் அரைமனசாகச் செய்வது கடினம். அவர்கள் செய்தால் அதில் தங்கள் உயிரையே வைப்பார்கள். அந்த உறுதியே இவர்களின் உண்மையான வலிமை. அந்த உழைப்பே இவர்களின் விதியை மாற்றும் விதை. நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பலமுறை தோல்வியை சந்திப்பார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். ஒவ்வொரு தடையும் இவர்களை இன்னும் உறுதியானவர்களாக மாற்றும். அவர்கள் விழுந்தாலும் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வார்கள். ஒவ்வொரு முறை விழுந்தாலும் புதிய வலிமையுடன் எழுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு போராட்டம். ஆனால் அந்த போராட்டம் வெற்றியோடு முடியும். நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் அன்பில் உண்மையானவர்கள், ஆனால் கடினமானவர்கள். அவர்கள் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நம்பினால் உயிரோடே பிடித்துக் கொள்வார்கள். அவர்களின் அன்பு ஆழமானது, உறுதியானது. அவர்களுக்கு பாசம் என்பதற்கான அர்த்தம் பாதுகாப்பு, பொறுப்பு, மரியாதை. அவர்கள் காதலில் சிக்கல் காணலாம். ஏனெனில் அவர்களின் குணம் நேராக இருக்கும். அவர்கள் தங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் அதில் எரிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் காதல் மெதுவாக வளர்ந்தாலும் அது ஒருபோதும் மறைவதில்லை. நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் வரும்.
ஒரு நாளில் எல்லாம் நன்றாக இருக்கும், மறுநாளில் எல்லாம் மாறிவிடும். அந்த மாற்றங்களை அவர்கள் பயமின்றி எதிர்கொள்வார்கள். அவர்கள் திடீர் சூழ்நிலைகளில் தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் பிரச்சனை வந்தால் பதறமாட்டார்கள், மௌனமாக அதை கடந்து செல்வார்கள். அந்த அமைதியான உறுதியே இவர்களின் பெரும் சக்தி. நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கு பிடித்தது சுதந்திரம். அவர்கள் கட்டுப்பாட்டில் வாழ முடியாது. அவர்களுக்கு தங்களுக்கே உரிய நேரம், உரிய இடம் வேண்டும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே முடிவு செய்ய விரும்புவார்கள். அவர்களின் எண்ணம் யாராலும் மாற முடியாது. அந்த சுயநிலைத்தன்மை சில நேரங்களில் அவர்களை தனிமைப்படுத்தும். ஆனால் அதில்தான் அவர்கள் நிம்மதி காண்பார்கள். நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் வேலை செய்யும் போது தங்களின் முழு ஆற்றலையும் செலவிடுவார்கள். அவர்களுக்கு பொருள் சார்ந்த வாழ்க்கை முக்கியம். அவர்கள் வேலை, சொத்து, நிலைமை, நிலைத்தன்மை ஆகியவற்றில் நம்பிக்கை வைப்பார்கள். அவர்கள் தங்களின் உழைப்பால் செல்வம் உருவாக்குவார்கள். அவர்களுக்கு கணக்கு, கட்டிடம், வியாபாரம், இயந்திரம், ஆராய்ச்சி போன்ற துறைகள் பொருந்தும். அவர்களின் கையில் பிறர் செய்ய முடியாத வேலைகள் உயிர் பெறும். நான்காம் தேதியில் பிறந்தவர்களின் உடல் உறுதியானது. ஆனால் மனம் பல முறை சோர்வடையும். அவர்களின் உடலில் குளிர்தன்மை இருக்கும். அதனால் நரம்பு சிக்கல், மூட்டு வலி, வயிற்று பிரச்சனை, மன அழுத்தம் போன்றவை ஏற்படும். அவர்களுக்கு ஆரோக்கியமான உணவு, தூக்கம், அமைதியான சூழல் அவசியம். அவர்கள் இயற்கை அருகில் இருந்தால்தான் மனம் அமைதியாக இருக்கும். மண் வாசனை இவர்களுக்கு உயிர் கொடுக்கும். நான்காம் தேதியில் பிறந்தவர்களின் ரகசிய சக்தி மாற்றத்துக்கான தைரியம். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுக்கு யாராலும் தடுக்க முடியாது. அவர்களின் மனம் ஒரு மலை போல உறுதியானது. அவர்கள் எதிரிகளையும் தங்கள் அமைதியால் வெல்வார்கள். அவர்கள் வாழ்க்கை எத்தனை முறை சிதைந்தாலும் அதை மீண்டும் கட்டி எழுப்புவார்கள். நான்காம் தேதியில் பிறந்தவர்களின் பலவீனம் தனிமை. அவர்கள் யாரையும் முழுமையாக நம்ப மாட்டார்கள். அந்த மனப்பான்மை சில நேரங்களில் அவர்களை தனிமைப்படுத்தும். அவர்கள் உண்மையில் அன்பு காட்டும் மனிதரை கண்டால் அவரை வாழ்க்கை முழுக்க பிடித்துக் கொள்வார்கள். அந்த உறவு இவர்களுக்கு உயிராகிவிடும். நான்காம் தேதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். ஆனால் அவர்களின் இறுதி வெற்றி நிச்சயம். அவர்கள் பிறந்ததே போராடி வெற்றி பெற. அவர்கள் பிறந்ததே வழிமறிக்கப்பட்ட இடத்திலும் வழிகாண. அவர்கள் பிறந்ததே இருளை ஒளியாக மாற்ற. நான்காம் தேதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை சொல்லும், என்னை பல முறை உடைத்தாலும் நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன். அவர்களின் வலி அவர்களின் வலிமை, அவர்களின் மௌனம் அவர்களின் சக்தி. அவர்கள் பிறந்தது விதியை எதிர்த்து வெற்றி பெறுவதற்காக. அவர்கள் உண்மையிலேயே வாழ்க்கையை மாற்றும் மனிதர்கள். உங்களுக்கு பொருந்துகிறதா? மறக்காமல் கீழே நான்காம் தேதியில் பிறந்தவர்கள் என்று.